வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினாறு செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. தற்பொழுது இலங்கை யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன் துறை பகுதியில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இடிமழை பரவலாக இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பெய்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தின் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதற்கு தெற்கே முத்துப்பேட்டைக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் இடைப்பட்ட பகுதி, களப்பால் பகுதிக்கு தென் கிழக்கே, அதாவது திரு திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, களப்பால், வாய்மேடுக்கு இடைப்பட்ட பகுதி இடிமழை மேகம் உருவாகி ஆங்காங்கே இடிமழை பெய்து கொண்டிருக்கிறது. லேசான இடிமழை. இது கோட்டூர், திருமக்கோட்டை மற்றும் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, மேலமருதூர், கரியாப்பட்டினம், வாய்மேடு பகுதிக்கு முன்னேற வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் உறுதி அல்ல. பாண்டி, கீழப்பெருமழை, மேலப்பெருமழை, இடையூர் சங்கந்தி, ஆரியலூர், எக்கல், வேப்பஞ்சேரி போன்ற பகுதி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய களப்பால், எழிலூர் போன்ற பகுதிக்கும் இடிமழை வாய்ப்பு இருக்கிறது இன்னும் அரை மணி நேரத்தில். அடுத்தபடியாக இலங்கை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு அடுத்தபடியாக இலங்கையின் புத்தளம் பகுதியில் இடிமழை உருவாகி இருக்கிறது. இலங்கையின் புத்தளம் சுற்று வட்டாரம். அடுத்தபடியாக இலங்கையின் கோடைவாசலம் பகுதியில், மலைப்பகுதியில் இடிமழை மேகம் உருவாகி கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. கேரளா மற்றும் தமிழக எல்லை மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் எல்லையிலிருந்து வால்பாறை வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில், கேரளா பகுதியில் இடிமழை உருவாகி ஆங்காங்கே பெய்ய தொடங்கி இருக்கிறது. எதிர்பார்த்தது போல் பதினாறாம் தேதி தொடங்கியது. நாளை பதினேழாம் தேதி கூடுதல் பரப்பில் இருக்கும். பதினெட்டும் இதே போல் மதியம் மாலை இடிமழை வரும். பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு என தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே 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 இடிமழை இருக்கும். கர்நாடகா மற்றும் கேரளா எல்லையோரம் சற்று கூடுதல் மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. பரவலாக பெய்யாது, ஆங்காங்கே ஆங்காங்கே தான் பெய்யும். அடுத்தபடியாக பெங்களூருக்கும் திருப்பதிக்கும் இடைப்பட்ட அந்த நிலப்பகுதியில் ஒரு காற்று காற்றழுத்த லோ ஒன்று உருவாக இருக்கிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வேலூர் மாவட்டத்திற்கும் மழைக்கு, வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி மற்றும் பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்திற்கும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கும் நல்ல மழையை எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தினசரி மாலை இரவு நல்ல மழையை ஆங்காங்கே ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, மலையை ஒட்டிய பகுதி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அடுத்த அறிக்கை மழையின் நகர்வை பொறுத்து அறிவிக்கிறேன். நன்றி.